சாம்பியன்ஸ் கோப்பை தொடர் வரும் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி தொடங்கி மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த போட்டிகள் அனைத்தும் பாகிஸ்தானில் நடத்தப்படுகிறது. இந்தியா விளையாடும் போட்டிகள் ஆனது ஹைபிரிட் முறைப்படி துபாயில் நடைபெற இருக்கின்றது. இந்த தொடருக்கான இந்திய அணி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் ஆஸ்திரேலியா தொடரில் காயமடைந்த பும்ராவுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் bumrah கண்டிப்பாக சாம்பியன்ஸ் கோப்பை தொடரில் விளையாடுவாரா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த சூழலில் வரும் பிப்ரவரி பதினொன்றாம் தேதிக்குள் இறுதி கட்ட அணிகளை அறிவிக்க வேண்டும் என ஐசிசி கெடு விதித்திருக்கிறது. தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள அணியில் ஏதேனும் மாற்றம் செய்ய அன்றைய நாளே கடைசி நாள் ஆகும். இதனால் அதற்குள் bumrah சாம்பியன்ஸ் கோப்பை தொடரில் விளையாடுவாரா இல்லையா என்பது குறித்து இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் முடிவு எடுக்க வேண்டும். இதனால் இன்னும் எட்டு நாட்களே உள்ள நிலையில் bumrah சாம்பியன்ஸ் கோப்பை தொடரில் விளையாடுவது குறித்து அகாக்கர் இறுதி முடிவு எடுக்கப் போகிறார். ஒருவேளை bumrah முழு உடல் தகுதியை எட்டவில்லை என்றால் அவருக்கு பதில் ஹர்ஷித் ராணா மாற்றுவீராக அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. தற்போது இங்கிலாந்து அணி எதிராக மூன்று ஒருநாள் போட்டி கொண்ட தொடரில் இந்திய அணி விளையாட இருக்கிறது. இதில் மூன்றாவது ஒருநாள் போட்டியில் பும்ராவின் பெயர் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இதனால் அதற்குள் bumrah அணிக்கு திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பும்ராவுக்கு ஐந்து வாரம் ஓய்வு வழங்கப்பட்டிருக்கிறது. இதனால் அவர் இங்கிலாந்துக்கு எதிராக முதல் இரண்டு ஒருநாள் போட்டிகளில் பங்கேற்க மாட்டார். உடல் தகுதியை மருத்துவக்குழு பிப்ரவரி முதல் வாரத்தில் பரிசோதனை செய்யும். அதில் அவர்கள் என்ன அறிக்கை கொடுக்கிறார்களோ அதை வைத்து நாங்கள் இறுதி முடிவை எடுப்போம் என்று அகாக்கர் கூறியுள்ளார். தற்போது bumrah ஸ்கேன் பரிசோதனை மீண்டும் செய்து தேசிய கிரிக்கெட் அகாடமியில் தங்கி உடல் தகுதியை பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.